ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நேற்று தைப்பூசத்தன்னைக்கு நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன்றதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் எல்லா பூவும் மாற்றிட்டு நைவேத்தியத்துக்கு வாழைப்பழம் வச்சு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறமா முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பால், சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக சாமி ஃபோட்டோ மட்டும் இருந்துச்சுன்னா சாமி ஃபோட்டோ தொடச்சிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கலாம். ஆனால் சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த விக்கிரகத்தோட பவர் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த சாமியோட பவர் வந்து அதிகரிக்கும், நம்ம வீட்டுக்கும் நல் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விக்கிரகம் எல்லாம் இருந்துச்சுன்னா அடிக்கடி அபிஷேகம் பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வந்து எல்லா சாமி விக்கிரகமும் வச்சு அபிஷேகம் பண்ணிப்பேன். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது கிருத்திகைன்னா முருகருக்கு பண்ணுவேன். இந்த மாதிரி விசேஷ நாள்னா அந்தந்த சாமிக்கு கூறிய விசேஷ நாளில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிப்பேன். எப்போவுமே நான் வந்து மேண்டேட்ரியாக எடுக்கிறது பார்த்திங்கன்னா பால் எடுத்துக்குவேன். ஏன்னா பால் அபிஷேகம் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லது. எல்லா சாமிக்கும் பால் அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. பால் அபிஷேகம் பண்ணின்னு வந்தோம்னா நம்ம வீட்டில் சகல சௌபாகியமும் உண்டாகும். ஒரு கோயிலுக்கு போனால் கூட அவ்வளோதான், அபிஷேகம் பண்ணுற டைமுக்கு நம்ம போனோம்னா பால் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இளநீர் கூட வாங்கி கொடுக்குறது வந்து அவ்வளோ நல்லது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிம்மதியாக உண்டாகும், நிம்மதி உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி வந்து அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அதே மாதிரி எலுமிச்சை பழம் வாங்கி கொடுக்குறது அவ்வளோதான், யமபயம் நீக்குவோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகத்துக்குமே ஒரு ஒரு பலன் இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோமா, அபிஷேகம் பண்ணுற டைமுக்கு போனோம்னா இந்த மாதிரி நான் வந்து கம்பல்சரியாக பார்த்திங்கன்னா பால், தயிர், இளநீர் வாங்கி கொடுப்பேன். அது வந்து மேண்டேட்ரியாக எப்போவுமே அது வந்து டக்குன்னு கிடைக்கும் இல்லையா, அதனால் அதை வாங்கி கொடுப்பேன். வீட்டில் பண்ணுறதா இருந்தால் பால் அபிஷேகம் கம்பல்சரி பண்ணுவேன். அது வெள்ளிக்கிழமை பிள்ளையார் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் கூட பால் அபிஷேகம்ன்றது வந்து கம்பல்சரி பண்ணுவேன். முன்னா நாளே பார்த்திங்கன்னா பால் வாங்கி வச்சுட்டு காலையில் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். பால் பண்ணுவேன். அதுக்கப்புறமா விபூதி, சந்தனம், கர மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வந்து வீட்டில் நார்மலாக இருக்கும் இல்லையா, அதனால அதெல்லாமே வச்சு வந்து அபிஷேகம் பண்ணிப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி தான். இன்றைக்கி பால், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி இந்த அஞ்சு பொருளால் தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன்.
விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த விபூதியை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுப்பேன். அதை வந்து பசங்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்குமே கொடுப்பேன். அந்த அபிஷேகம் பண்ண விபூதி வச்சுக்கிறது வந்து அவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோயிலில் கூட அவ்வளோதான். அந்த அபிஷேகம் பண்ண விபூதியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விபூதி அபிஷேகம் பண்ணாங்கன்னா எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்துன்னு இருப்பேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கு அந்த விபூதி அபிஷேகம் சாமிக்கு பண்ணிவிட்டு அந்த விபூதியை வந்து வச்சுக்கிறது அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி விபூதியால் அலங்காரம் பண்ணால் கூட அவ்வளோதான், சாமி வந்து அவ்வளோ அழகாக தெரிவாங்க. விபூதி அலங்காரம் கூட நான் ரொம்ப பிடிக்கும். புள்ளியாருக்கு வந்து அடிக்கடி விபூதி அலங்காரம் பண்ணி அழகு பார்ப்பேன். விபூதி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இன்னும் நல்லா தண்ணி விட்டு க்ளீனாக ஒரு வாட்டி கழுவி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறமா காஞ்ச துணியில் ஒரு வாட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கினேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது வந்து இன்னும் நிறைய இது வந்து இருக்கலாம், இப்படி தான் பண்ணணுன்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிக்கினேன். எல்லாருக்குமே அவங்கவுங்கள்தான் இருக்கும் இல்லையா? சிலது வந்து அவங்க வீட்டு பழக்கம் இருக்கும், சிலது வந்து இப்படி யாராவது சொல்லி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு வந்து நார்மலாகவே நம்ம இப்படி தான் பூஜை பண்ணுவோம், இதே மாதிரி பண்ணலான்ற மாதிரி இருக்கும். அப்படி தான் நானுமே சிலது வந்து தெரியாது வந்து தெரிஞ்சு பண்ணிப்பேன். ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக ரொம்ப டீப்பாக எல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து நான் செட் ஆகுமோ இல்லையோ, இன்னொன்று இது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ற ஒரு யோசனையிலே இருக்கும் இல்லையா? அதனால் நான் நார்மலாக எப்படி பூஜை பண்ணுவேனோ, நார்மலாக பிள்ளையார் அபிஷேகம் பண்ணிவிட்டு எப்படி நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணுவேனோ அதே மாதிரி தான் எப்போவுமே பூஜையை வந்து பார்த்துப்பேன். இப்போது அபிஷேகம் பண்ண சாமி சிலைக்கு எல்லாமே வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணிக்கினேன். பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப சின்னதுன்றதுனால சாமி ஃபோட்டோ தனியாக வச்சு பூஜை பண்ணவே முடியறதில்ல. அப்படி பண்ணால் கூட பூஜை ரூமில் உக்காந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கிறது இல்லையா? அதனால நான் எப்போவுமே இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன்னா வெளியில் இந்த மாதிரி மனை போட்டு சாமி வச்சு வந்து பூஜை பண்ணிப்பேன். இங்கே வந்து நாம் கந்த சஷ்டி கவசம் சொல்கிறதுக்கும் சரி, ஒரு மாதிரி உக்காந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால ஒரு மனை போட்டு சாமி ஃபோட்டோ எல்லாமே வச்சு பூ போட்டுக்கினேன். ஃபஸ்ட்டு பூ போட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றிட்டேன். ஓம் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டேன். அப்புறமா மயில் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஷட்கோணம் கோலம் போடுறது ரொம்ப நல்லது இல்லையா? முருகருக்கு ரொம்ப உகந்தது. வெத்தலை தீபம் ஏற்றுறதும் சரி, வெத்தலை தீபம் இன்னைக்கு ஏற்றலான்றதுக்காக ஓம் சரவண பவான்ட்டு எழுதி இந்த மாதிரி கோலம் போட்டு அதில் வெத்தலை வந்து வச்சுக்கினேன். எப்போவுமே வெத்தலை தீபம் ஏற்றும் போது காம்பை கிள்ளிட்டு அந்த காம்பை வந்து விளக்கில் போட்டு நம்ம விளக்கு ஏற்றுறதுனால கண்டிப்பாக நம்மளோட என்ன பிரார்த்தனை இருக்குதோ அதை வந்து வெற்றிகரமாக ஈடேறும்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து சபரிமலை போனப்போ இந்த விளக்கு வந்து வாங்கின்னு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த விளக்குல தான் நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ அந்த விளக்குக்குமே பூ போட்டு ரெடி பண்ணிவிட்டு இப்போது விளக்கு ஏற்றுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏக ஆரத்தி பஞ்ச ஆரத்தி எல்லாமே காட்டலான்றதுக்காக அந்த விளக்குல கூட திரி போட்டு எண்ணெய் விட்டு எல்லாம் ரெடியாக வச்சுன்னு இருக்கேன். இது எல்லாமே ரெடி பண்ணிட்ட உடனே பார்த்திங்கன்னா பசங்களும் இருந்தாங்க. அவங்க எக்ஸாம்ன்றதுனால லீவு ரெண்டு பேருக்குமே வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால அவங்களும் வந்து பூஜையில் அப்படியே ஜாயின் பண்ணிக்கினாங்க. நான் ஃபஸ்ட்டு எல்லா விளக்கும் ஏற்றிட்டு நெய்வேத்தியத்துக்குன்னு பார்த்திங்கன்னா எதுவும் ஸ்பெஷலாக செய்ய முடியல. அதனால வெறும் தேனும் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பால் காசி வச்சேன். பாலில் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாமிக்கிட்ட நெய்வேத்தியமாக வச்சேன். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற பழம் எல்லாத்தையுமே வச்சுட்டு பூஜையை முடித்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி அது சிம்பிளாவோ கிராண்டாவோ தெரியாது. ஆனால் திருப்தியாக மனசுக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருக்கும். எப்போவுமே நான் பூஜை பண்ணும்போது சொல்லுவேன், எனக்கு தேங்காய் உடைக்கும் போது ரவுண்டாக உடைஞ்சா சாமி என்னோட பூஜையை வந்து ஏற்றுக்குனாங்கன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. எதை என்னோட நம்பிக்கை, அது உங்களுக்கு கேட்க எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் நான் வந்து அதை நம்புவேன். ரவுண்டாக உடையும் உடையுமான்னு பார்த்துன்னு இருப்பேன். அதே மாதிரி தான் பாருங்கள், நெய்வேத்தியத்துக்கு பால் எல்லாமே வச்சுட்டு வீட்டில் இருந்த பழம் எல்லாமே கழுவி சாமிக்கிட்ட வச்சு எல்லா விளக்கும் ஏற்றிக்கினேன். ஃபஸ்ட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் உடைச்சேன். தேங்காய் உடைச்சதுமே நல்லா ரவுண்டாக உடஞ்சிருந்தது. அது பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தேங்காய் நைவேத்தியமாக சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பிராணி ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஏக்க ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி, கற்பூர ஆரத்தி மூணுத்தையுமே சாமிக்கிட்ட காட்டிட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு பூஜையை வந்து வெற்றிகரமாக முடித்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக பூஜை பண்ணும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். என்ன எனக்குமே அன்றைக்கி நாள் வந்து அப்படி தான் இருந்துச்சு. அதுவும் செவ்வாய்க்கிழமையாக வந்துருந்துச்சா, அதனால் வெத்தலை தீபமும் சேர்த்து ஏற்றிக்கினேன். என்னோடய பூஜை சிம்பிளாக இப்படி தான் வந்து பண்ணேன். நீங்கள்லாம் வீட்டில் எப்படி பண்ணீங்கன்றதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய பூஜையை பற்றி கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணும்போதே அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணு வாட்டி கந்த சஷ்டி கவசம் படித்தேன். இன்றைக்கி செவ்வாய் ஓர நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை மூணு வாட்டியுமே படித்தேன். நல்ல பூஜை வந்துட்டு திருப்தியாக முடிஞ்சது. இப்படி தான் வந்து நான் வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணிக்கினேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அதே மாதிரி யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.